எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பகவானோட ஆயிரம் நாமங்கள். அது உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதாவது பெருமாளை கும்பிடுறவங்க, கிருஷ்ணரை கும்பிடுறவங்க சொல்கிற அந்த நாமங்கள் ஆயிரம் நாமங்கள் தான். சஹஸ்ரம்னா ஆயிரம். அப்போது பகவானை பற்றின ஆயிரம் நாமங்கள் தான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறது. ஆனால் அது நம்ம முறையாக பாராயணம் பண்ணுறதுக்கு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. அதனால அதுக்கு ஒரு எளிய முறையில் நமக்கே பெரியோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு நாலு லைனில் நம்ம அந்த பகவானோட நாமங்களை இது இந் இப்போ இந்த இவங்க சொல்கிறபடி சொன்னோன்னா ஆயிரம் முறை நாமங்களை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க பெரியோர்கள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Sri Rama Rama rameti ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படிங்கிற அந்த நாலு லைனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா Sri Rama Rama rameti அப்படின்னு ராம ராம ராமான்னு மூணு தடவை வருது பார்த்தீங்களா. இதுக்கு இது இது எதுக்கு இப்படி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அப்போ ஆச்சாரியர்கள் மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, ராமா அப்படிங்கிற பதத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு மூலம் இருக்கு. அது வந்து பத்து அப்படிங்கிற ஒரு அந்த ராமா அப்படிங்கிறதுக்கு ஒரு மூலம் இருக்கு, நம்பர் இருக்கு, வேல்யூ இருக்கு. அப்போ Sri Rama Rama rameti அந்த மூணு தடவை ராம ராமா வருதுன்னா பத்து இன்டு பத்து இன்டு பத்து, அதாவது பத்து இன்டு பத்து நூறு, நூறு இன்டு பத்து ஆயிரம். அப்படிதான் இந்த Sri Rama Rama rameti அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் லைன் வந்ததாகவும் ஆச்சாரிகள் சொல்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா Sri Rama Rama rameti, Sri Rama Rama rameti ரமே ராமே மனோரமே, ரமே ராமே மனோரமே, சஹஸ்ரநாம தத்துல்யம், சஹஸ்ரநாம தத்துல்யம், ராம நாம வரானனே, ராம நாம வரானனே. இந்த மாதிரி நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை, நம்ம நா பகவானோட நாமங்களை தினமும் பாராயணம் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் த்ரீ டைம்ஸ் சொல்லி மகா பெரியவருக்கு இருந்த கடுமையான ஜுரம், நூற்றி ரெண்டு டிகிரி ஜுரம், மூணே மூணு தடவை விஷ்ணு சஹஸ்ரநாமம் அவர் பக்கத்துல இருந்து படித்து அந்த ஜுரமே எந்த மெடிக்கேஷனும் எடுக்காமையே குணமாக ஆனதாக லைவ் எக்ஸாம்பிளே மகா பெரியவர் இருந்தார். காஞ்சிபுரத்தில் இருந்தவர். அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் மந்திராங்க. நம்மளும் இதை தினமும் ஜபிப்போம்.